राजराजाय प्रसैकसागिने नमो वयं वैश्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वैश्रवणो दधाति कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। कालभैरवेश्वर சுவாமினே நமः।
எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு மார்ச் மாதம் 25ஆம் தேதி. போன புதன்கிழமையிலேயே வேட்பு மனு தாக்கல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது கொஞ்சம் சில பேர் கூட்டணி இன்னும் முடிவு பண்ணலை, இழுபறியாக இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் கூட இழுத்து பிடிச்சி பண்ணிட்டாங்க. ஏதோ ஒன்று நடக்கட்டும். வெற்றி பெற போகின்றவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் என்னுடைய ஒரே வேண்டுகோள், மக்கள் நம்முடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். அதாவது கண்டிப்பாக போய் நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போட்டுடணும், அவ்வளோதான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓட்டு போட மாட்டேன்னு சொல்கிறது அவ்வளோ சரியான விஷயம். அட்லீஸ்ட் யாரையுமே பிடிக்கல அப்படின்னு இருந்தால் கூட நீங்கள் நேராக போய் நோட்டாவுக்காவது ஓட்டு போட்டு வாங்க. இதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். தேர்தலை புறக்கணிக்க கூடாது. அடுத்தது நம்ம வந்து இந்த சினிமாவை பற்றி மட்டும் அரசியல்லாம் இல்லாமல் பேசுகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், நல்லா இருக்குது, நீங்கள் எல்லாருக்கும் பொதுவான ஒருத்தராகவே இருங்கன்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. அது எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் எதையுமே பெருசாக வாழ்க்கையில் நான் டிசைட் பண்ணுறேன். கடவுள் எந்த ரூட்டில் நம்மளை அப்படி கொண்டு போகிறாரோ அந்த ரூட்டை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வது என்னுடைய பழக்கம். இப்போது வந்து சிம்லா ஸ்பெஷல் முடிஞ்சு அடுத்தது மணல் கயிறு. திடீர்னு விசு எனக்கு ஃபோன் பண்ணி, டேய் மணல் கயிறு பண்ணுடா ஆரம்பிக்கிறோம், நம்ம மோடி மஸ்தான் படம், நீ தான் ஹீரோ ரோல் பண்ணுற, ஓகே? அப்புறம் கிஷ்மூலாம் பேசுவான், பாலச்சந்தர் சார் படம் தான், கம்பெனி கவிதாலயாக்காக பண்ணுறோம். கண்டிப்பாக விசு ஓகே நீ சொல்லிட்டு அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னேன். இந்த மணல் கயிறு எப்படி வந்ததுன்னா அது ஒரு சவாலில் வந்த படம் அந்த படம். ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்க விசு வந்து அப்போ ரொம்ப குடும்ப சென்டிமெண்ட்டு அது இது அந்த மாதிரி அழ வைக்கிறது அந்த மாதிரி நிறைய ட்ராமாலாம் எழுதிக்கிட்டு இருந்த காலகட்டம். நான் வந்து மகாபாரதத்தில் மங்காத்தா போட்டு அது வந்து 90 நாளில் 100 ஷோ, 100 110 ஷோ ஆயிடுச்சு. அந்த 100வது ஷோவுக்கு டைரக்டர் கே பாலச்சந்திரன் வந்திருக்காரு. அவர் வந்து ஸ்டேஜில் பேசுகிறார். விசுவும் சீஃப் கெஸ்ட்டு. அங்கே பேசும்போது, என்னடா ட்ராமா போடுறீங்க நீங்கள், உட்காந்த இடத்துலேயே அவன் பேசிகிட்டு இருக்கான், சுற்றி சுற்றி வரீங்க அவனை. ஏன்னா இப்போ எனக்கு ஒரு கார் ஆக்சிடெண்ட் ஆகி நான் நிற்க முடியல. ஒரு 10 ட்ராமா தான் கேன்சல் பண்ண முடிஞ்சது, அதுக்கு மேலே பண்ண முடியல. அந்த 10 ட்ராமா போஸ்ட்போன் பண்ணதுனால பாக்கி டேட்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு ட்ராமா போட வேண்டிய இடத்துல 2 ட்ராமா போடுறது, 2 போட வேண்டிய இடத்துல 3 போடுறது, அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அதை பண்ணினேன். அப்புறம் நான் என்ன, எனக்கு ஒன்றும் இல்லைடா, நாளைக்கு வந்து நான் ட்ராமா கொண்டு வந்தேன்னா என்ன SVeShekher drama மாதிரி இல்லையா உங்களுது அப்படின்னு நம்மளை சொல்லக்கூடாது இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக சொல்லிவிட்டு போகிறாரு. அப்போது உள்ள ஜிகே விசுவும் உள்ளே நிற்கிறாங்க. அப்போது விசு சொல்கிறான், அது எப்படி ஏண்டா நீ கேட்க மாட்டியா அந்த பேசி முடித்து உடனே. அப்போ ஜிகே வந்து சொல்கிறான், அது எப்படி காமெடி பிள்ளை போகிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னா. இதை பாலச்சந்திர சார் நம்மளை வாழ்த்தி பேசுவார்னு தான் சொல்லணும், பாராட்டி பேசுவார்னு நான் சொல்லியிருக்கேன். அவருடைய ஃபீலிங்கை சொல்கிறாரு, அதில் என்ன தப்பு இருக்குது? அவர் அப்படி போட்ட பிள்ளையெல்லாம் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு, இது மாதிரி சும்மா கூத்தடிக்கிறோம்னு அவர் நினைக்கலாம், அது என்ன தப்பு இருக்குது? அது அவருடைய ஒப்பீனியன், அதை நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது அப்படின்னு நான் சொல்கிறேன். இது எல்லாமே என்ன, அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு 10 நிமிஷம் இன்டர்வல் கேப்பில் நடக்கிறது. பாலச்சந்திரன் சார் கீழே போய் உட்காந்துட்டார், ட்ராமா ஆரம்பிக்க போகிறதுன்னு. அப்போது டக்குன்னு ஜிகே வந்து, என்ன வேணால் சொல்லு, இப்போ என்ன மாதிரி விசு எழுத முடியுமா, இல்லை விசு மாதிரி நான் எழுத முடியுமா, என்னுடைய ஸ்டைல் வேறு விசு ஸ்டைல் வேறு அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். விசுவில் என்ன சொன்ன, உன்ன மாதிரி நான் எழுத முடியாதா என்ன? டேய் சேகர் நோட் பண்ணிக்கோ, இன்னும் ஒரு மாதம் புது drama, drama title Modi Mastan, okay, full length comedy அப்படின்ட்டு விசு சொல்லிட்டான். நான் சொன்னேன், என்ன விசு சவால் விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு சவால் விட்டுருக்கீங்க, யார் நம்ம ட்ராமாவில் விசு சாந்தி தான்டா பண்ணுறது, நம்ம ட்ரூப் தான் அப்படிங்கிறான் விசு. சரி ஓகே ரைட். அந்த சவால் ஆரம்பித்து அந்த மோடி மஸ்தான் ட்ராமா தான் அது கிட்டத்தட்ட பயங்கர ஹிட் ஸ்டேஜில். அந்த ஸ்டேஜில் ஹிட். அதுக்கு நான் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸு அதெல்லாம் பண்ணி கொடுத்தேன், டைட்டில் இது எல்லாம் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் அதை வந்து கவிதாலயால் படமாக எடுக்கிறது. அந்த ட்ராமா வந்து டேரக்டர் பாலச்சந்தர் பார்த்தார், பிரமாதமான சப்ஜெக்ட்டு, விசு நீயே டைரக்ட் பண்ணு. விசுவுடைய முதல் டைரக்ஷன் வெஞ்சர் அது. அந்த படம் கமர்ஷியல் படம், ரெகுலரான படம். அப்புறம் கவிதாலயாலேருந்து நடராஜன் சார் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, ஏய் சேகர் கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு வாப்பா அப்படின்னா. என்ன சார் ரேடியோ ப்ரோக்ராம்? ஏப்பா ரேடியோ ப்ரோக்ராம் ஏவா இருப்ப நீ, அதான் வேற ஒருத்தரெல்லாம் வச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டல, வா நடிக்கிறல்ல நடிகன் பண்ணி. ஓ நடிகங்கிறவன் அப்படின்னு ஆரம்பித்தேன். ஏய் வாடா அப்படின்னாரு அவர். சரின்ட்டு ஆஃபீஸ் போனால் அது விசு சொல்லிட்டாரா அப்படின்னா சொன்னார் சார், எல்லாம் சொன்னார், விசு சொல்லிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஓகே உனக்கு வந்து பேமெண்ட் வந்து 12,500 ரூபா. அது என்ன சார் 12,500 ரூபா அப்படின்னு.
அது ஒரு அமௌண்ட்டு அப்படின்னா சரி சார் ஓகே அவ்வளோதான். அதுக்கு மேலே 13,000 கொடுங்க, நீங்கள் ஏன் கொடுங்க, அதெல்லாம் ஒன்று. நமக்குன்னு ஒரு ரேட்டு 2000 ரூபா முதல் படம் வாங்கினோம், வறுமை நிற சிவப்பு. இன்றைக்கி ஒரு 4 படம் கழித்து அவங்களே 12,500 ரூபான்னு கொடுக்குறாங்க, அவ்வளோதான், சந்தோஷம். நான் ஒரு மணி நேரத்துக்கு 12 ரூபா 50 பைசா வாங்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு படத்துக்கு 12,500 ரூபா கொடுக்குறாங்கன்னா ஒரு பெரிய விஷயம். எல்லாத்தையும் விட எவ்வளோ ஹீரோங்கிற ஒரு இது விஷயம். அது 2 ஹீரோவில் ஒன்று தான் முன்னாடி சிம்லா ஸ்பெஷல், அதுக்கு அடுத்தது மணல் கயிறு. மணல் கயிறு அது விசுவுடைய டைரக்ஷன். அது மணல் கயிறுடைய வெற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. அதுவும் சாதாரணமான ஒரு வெற்றி கிடையாது. மணல் கயிறுங்கிறது குடும்பம் குடும்பமாக வந்து பார்த்துட்டு போன படங்கள். அந்த படத்தில் நிறையா விசு என்ன விஷயம் அப்படின்பா, இல்லை இதை சொல்கிறா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் படம் வந்து ஃபஸ்ட் காப்பி பார்க்குறோம். அதாவது மற்றவங்கெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நான், விசு, அதை கிஷ்மு, அந்த மாதிரி எடிட்டர் அந்த மாதிரி பார்க்கும்போது படம் பார்த்து சொன்னான், விசு எப்படிடா அப்படின்னா, விசு டாக்டர் பாலச்சந்தருடைய எம்பளம் வருதில்ல, அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றிய உலகுன்னு இந்த வள்ளுவரை காமிச்சு அந்த ஒரு இடத்த தவிர பாக்கி எல்லா இடத்துலையும் நம்ம பேசியிருக்கோம் விசு இந்த படத்தில் அப்படின்னு. கரெக்டுடா இருக்கட்டும், எல்லாம் நல்லபடியாக எடுபடும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அது எடுபட்டது. டப்பிங்கில் நிறைய விஷயங்கள் சேர்த்தோம். ஐயோ பொய்யை மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருக்காங்களே அப்படிங்கிறது. அதை வந்து ஒரு இன்னசென்ஸ், அந்த இன்னசென்ட்டாக இருக்கிறவன் ஒரு இடியட் மாதிரி பிஹேவ் பண்ணும் பொழுது அது கல்யாணங்கிறது வந்து வெறும் கண்டிஷன் மட்டுமல்ல, அது ஒரு கம்பேட்டபிலிட்டி அப்படிங்கிறத ஒரு அழுத்தம் திருத்தமாக சொன்ன படம். இன்றைக்கி இத்தனை வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆச்சு, 83 82 தெரியும் இல்லை ஆச்சு. அதாவது 90, 2000, 2010, 2040, 47 வருஷம் 48 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கும் என்னை பார்க்குறவங்க சார் மணல் கயிறு என்ன பிரமாதம் சார், மணல் கயிறு 2 எடுத்தாச்சு, அது விசுவும் ஆக்ட் பண்ணியாச்சு, அது ஓகே. ஆனால் அதுலேயும் இதே தான், கல்யாணங்கிறது கண்டிஷன் இல்லை, மனசு ஒத்து போய் அட்ஜஸ்ட் பண்ணி லைஃப் நடத்துறது தான் கல்யாணம், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் கல்யாணம். ஸோ அது ஒரு இந்தியன் சினிமாவில் மிகப்பெரிய ரெக்கார்டு கிரியேட் பண்ணதுங்கிறது மணல் கயிறு. ஏனென்றால் அந்த பார்ட் 2 வந்து சீக்குவல், முதல் பார்ட்டில் நடித்தவங்க 36 வருஷம் கழித்து 3 கேரக்டர்ஸ் அதே கேரக்டரில் பார்ட் 2ல் விசு அதே நாரதர் நாயுடுவா, குரியகோஸ் ரங்கா, நான் கிட்டுமணியாக நடித்தேன். அதில் என் பொண்ணு கண்டிஷன் போட்டால், என்னுடைய ஒய்ஃபாக அதில் வந்து உமா கேரக்டரில் நடித்தது சாந்தி கிருஷ்ணா. இப்போ ஜெயஸ்ரீ ஆக்ட் பண்ணாங்க. ஆனால் சாந்தி கிருஷ்ணாவுக்கு குரல் கொடுத்த அதே ஆர்டிஸ்ட்டு தான் இது இந்த இதுக்கும் குரல் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 ரிப்போர்ட்டர்ஸ் அந்த படத்துக்கு விமர்சனம் எழுதிங்களும் இந்த படத்துக்கு விமர்சனம் எழுதினாங்க. அது மாதிரி ஒரு பெரிய ரெக்கார்டு இந்த படம். அது வந்து ஒரு சாதனைன்னு வச்சுக்கலாம். அந்த சாதனைக்குள்ளே நான் இருந்தேன். என்னால் அந்த சாதனை நடந்ததுன்னு சொல்ல முடியாது. பார்ட் 2க்கு அதுக்கு நான் ஒரு பங்களிப்பு என்னோட இது இருந்தது. இது மணல் கயிறு. மணல் கயிறுங்கிறது இன்றைக்கும் இல்லை, என்றைக்குமே குடும்பங்கள் இருக்கிற வரைக்கும் மணல் கயிறு கொண்டாடப்படும். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? டாக்டர், ஹாஸ்பிட்டல் எதுக்கு உண்டியல் வச்சுருக்கீங்க? எல்லாம் எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு தான். இது என்ன கேள்வி? கடவுளே கடவுளேங்கிறாங்க, உண்டியல் வச்சா என்ன தப்பு? பி பாண்டியன், காரைக்குடி. பரீட்சையில் ஏன்டா முட்டை வாங்கியிருக்க? அப்பா நீங்கள் தானே சொன்னீங்க முட்டையில் எல்லா சத்தும் இருக்குது, முட்டை போட்டால் வேண்டாம் சொல்லாத பள்ளிக்கூடத்துலன்னு சொன்னீங்க. எம் சுப்பையா, கோவை. அவர் சொன்ன முட்டை வேற, இவன் வாங்கின முட்டை வேற. என் வீடு கோவில் மாதிரின்னு தலைவர் அடிக்கடி சொல்றாரே. ஆமாம், கோவில் நிலத்தில் வீடு கட்டியிருக்காரு, அவ்வளோதானே, கோவிலில் சொல்றாரு. CR Hariharan, Thiruvananthapuram. என் வாளை வெளியே எடுக்க நேரம் வந்து விட்டதா, என்ன சொல்கிறீர்கள் அமைச்சரே அப்படின்னா, இல்லை சாணம் பிடிக்கிறவங்க வந்திருக்காங்க, கொடுத்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சே துரு பிடிச்சிருக்கு, சரி பண்ணிக்கலான்னு தான். ஜெரி டி டார்வி, தூத்துக்குடி. இங்கே மட்டும்தான் தலைவர் திருட மாட்டார். ஏன்? அது அவரோட கோவிலாச்சே. ஓ, நல்ல விஷயந்தான். ரீட்டா மதுரை. ரீட்டா மதுரை நல்ல, அதாவது ஒரு அரசியல்வாதியை பற்றி எதுனாலும் கேலியாக எழுதணும், அதை நியாயமாகவும் எழுதணும் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் காஞ்சிபுரத்தில் உட்கார்ந்து நம்முடைய மடத்தில் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிகிட்ருக்காரு. அந்த ஊருக்கு வந்து ஒரு சேட்டு தம்பதிகள் வராங்க, மார்வாடிகள். அவங்க வந்து இது வரைக்கும் மடத்துக்கு போனதில்லை, கோயிலுக்கு போகலன்னா கோயில் திறக்கிறதுக்கு நட திறக்கிறதுக்கு லேட்டாகும் அப்படின்னோடனே, அது காஞ்சிபுரம் நான் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனேன், ஏதோ வேண்டுதல் அவருக்கு. அது நான் அது நட திறக்க லேட் ஆகணும்னா அப்போ சொன்னாங்க, நீங்கள் வேணால் பெரியவாளை பார்த்துட்டு வந்துடுங்களேன் அப்படின்னாங்க. அப்படின்னோடனே சரி அப்படின்னா, ஏன்னா போகிறதுக்குள்ளே அந்த நடை சாத்தி மறுபடியும் நடை திறக்கிறதுக்கு கேப் இருக்குது, ஒரு 4 ஹவர்ஸ் இருக்குது. சரின்ட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி போனார். பெரியவா கிட்ட வந்தோடனே நமஸ்காரம் பண்ணி, பெரியவா நான் உங்களை இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது, இங்கே கோயிலுக்கு வந்தபோது சொன்னாங்க, ஆனால் இங்கே வந்து உங்களை பார்க்கும்போது என் மனசுக்கு ஏதோ ரொம்ப அப்படி ஒரு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது, உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், நான் காமாட்சி அம்மனை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படியா அப்படின்னா சரி சரி சந்தோஷம், வந்து உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு எனக்கு தோன்றது, நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேன். அப்படியா, சரி நீ அங்கே உட்கார், நான் கூப்பிட்றேன், உட்கார், கோயிலுக்கு தானே போகணும், போகலாம், நீ உட்கார் அப்படின்னோடனே உட்காரு அப்படின்னோடனே அங்கே ஓரமாக போய் உட்காந்துட்டார். அந்த சமயத்தில் ஒரு அப்படியே ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆகிட்டே இருக்குது. என்னடா பண்ணுறதுன்னு தெரியல, இன்னும் நான் எத்தனை மணிக்கு நட திறப்பாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் சொல்கிறேன், இன்னொரு அரை மணி நேரத்தில் நட திறந்துடுவோம், இன்னும் அரை மணி நேரத்தில் நட திறந்துடுவாங்களா, இன்னும் மகான் ஒன்றும் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஏழை ஒருத்தர் வரார். வந்து பெரியவா நமஸ்காரம் பண்ணி, பெரியவா இவ என்னுடைய சீமந்த புத்திரி, கல்யாணம் பண்ணணும், என்ன பண்ணுறதுனே தெரில, ஒரு வரன் இருக்கு தெரிஞ்ச இடத்துல, ஆனால் கையில் கால்னா காசு கூட இல்லை பெரியவா, என்ன செய்யறதுனே தெரியல, நீங்கள் தான் இவளுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணணும், எல்லாம் உங்களை தான் நம்பி வந்திருக்கேன், பெரியவா சரணம், சரணாகதி. அப்படியா, கொஞ்சம் இரு அப்படின்ட்டு அப்படி கையை சொடுக்கி அங்கே இருந்த பெரியவரை, அந்த மார்வாடி குடும்பத்தை வா அப்படின்னு கூப்பிட்டார். வந்தார். காமாட்சி கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு உண்டியல்ல போடணுன்னு 13 தங்கக்காசு எடுத்து வச்சிருக்கேல்ல, ஒரு முடிச்சு போட்டு அதை இவா கிட்ட கொடு, இது நீ கொடுத்தேன்னா காமாட்சிக்கிட்டேயே கொடுத்த புண்ணியம் உனக்கு உண்டு. அப்படியே வெல வெளுத்து போயிட்டார். ஏன்னா அவங்க அந்த மார்வாடியோட ஒய்ஃபு எல்லாம் அவர் திரும்பி பார்க்குறாங்க. ஏன்னா உண்டியல்ல போகிறதுக்கு அந்த 13 தங்க காசை கொண்டு வந்தது அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கே சொல்லலை அவர். என்ன இது ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு அந்த 13 அந்த பவுன் காயினையும் அதை வச்சுட்டு இந்த முடிச்சா கட்டியிருக்காரு, இது எப்படி தெரிஞ்சது, ஐயோ நிஜமாவே பெரிய மகான் அப்படின்னோடனே அது என்னமோ அவருக்கு சிந்தனை, என்ன யோசிக்கிற, காமாட்சிக்கு தரத இந்த பொண்ணுக்கு எப்படி தரதுன்னு யோசிக்கிறியா, ஏம்மா இங்கே வா அப்படின்னு அந்த ஏழை பெரியவரோட கூட இருந்த அந்த பொண்ணை கூப்பிட்டு, உன் பேர் என்னம்மா, உறக்க சொல்லு, காமாட்சி அப்படின்னா அவ சொல்லும்போது அப்படியே மெய் சிலிர்க்கிறது. ஏனென்றால் காமாட்சிக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை காமாட்சிக்கிட்டேயே நீ கொடு அப்படின்னு சொன்னது அது பெரியவாளுடைய அனுகிரகம். அதை சாதாரணமாக அப்படியே கண்ணில் கரகர கரகரன்னு தண்ணி கொட்டுறது அந்த மார்வாடிக்கு, அப்படியே கடவுள்கிட்டயே கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு கும்பிட்டு சொல்றாரு, உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க நான் தரேன் அப்படிங்கிறார். இதுதான் மகா பெரியவருடைய அருள். அந்த இடத்துக்கு போனால் 2 பேர் போனால் 2 பேர் பிரச்சனையும் தீரக்கூடிய மாதிரியா இருக்கு. இன்றைக்கும் இது வரைக்கும் காஞ்சிபுரத்துக்கு போகாதவங்க இருந்திருக்க மாட்டீங்க, புடவை வாங்குவாத போயிருப்பீங்க. ஆனாலும் இன்றைக்கும் மகா பெரியவர் அதிஷ்டானத்தில் போய் உங்களுடைய வேண்டுதல்களை சொன்னால் பெரியவா சரணம்னு சொல்லி சொல்லுங்க, அந்த பெரியவர் அதை நடத்தி கொடுப்பார்.
ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapore.mla@gmail.comல கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.